ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து கூடிய விரைவில் வந்து நடைபெற போகுதுங்க. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து இந்த தகவல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வந்து டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து வரும் ஜூலை 24ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணுதுங்க. இதை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? மத்திய அரசோட இலவச கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் வந்து இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் வந்து டெட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து டெட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி கடந்த ஜூன் 30ஆம் தேதி வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டாங்க. அந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ச்சி விகிதம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இடைநிலை ஆசிரியர்களோட தேர்ச்சி விகிதம் வந்து 7%க்கும் கீழே இருந்துச்சு. பட்டதாரி ஆசிரியர்களான தேர்ச்சி விகிதம் வந்து 4%க்கும் கீழே இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேர்வு முறை வந்து கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, இந்த பட்டதாரி ஆசிரியர் வந்து தகுதி தேர்வில் வந்து தேர்ச்சி ஆனவங்களுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து கூடிய விரைவில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தேதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான வந்து அழைப்பு கடிதம் வந்து தபால் மூலமாக வந்து அனுப்பப்படாது அப்படின்னு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் அஃபிஷியல் வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் வந்து அந்த கால் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த கால் லெட்டரில் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு இடங்கள் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் போஸ்ட்டில் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு உண்டான கால் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ எப்படி வந்து டிஆர்பி வெப்சைட்லேருந்து கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.